இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்ல எப்படி கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே அளவுக்கு வில்லி கதாபாத்திரமும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுட்டு வரும். அந்த வகையில் சீரியல்ல மிரட்டுற அஞ்சு சன் டிவி வில்லிகள் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். திரைப்படமா இருந்தாலும் சீரியலா இருந்தாலும் வில்லன் வில்லி கதாபாத்திரம் இருந்தாதான் அந்த படமும் சீரியலும் முழுமை பெறும். குறிப்பா சீரியல்ல நடிக்கிற வில்லிகள் திரைப்பட வில்லன்களையே மிஞ்சுற விதத்துல சமீப காலமா நடிச்சு மக்கள் கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அண்மையில ஒருத்தவங்களோட மனசுல கோபத்தை தூண்டுற அளவுக்கு ரொம்பவே யதார்த்தமா நடிக்கிறது serial நடிகர்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தற்பொழுது சன் டிவி தொடர்ல நடிச்சிட்டு வர அஞ்சு முரட்டுத்தனமான வில்லிகள் பத்தி பார்க்கலாம். சிங்கப்பெண்ணே விஜய் பவித்ரா. சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கப்பெண்ணே தொடர்ல எந்த அளவுக்கு அன்பு மற்றும் ஆனந்தி ஜோடிக்கு ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு இருக்கோ அதே அளவுக்கு பவித்ரா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர நடிகை ரசிகர்கள் மத்தியில எதிர்ப்பும் இருக்கு. காரணம், மகேஷ் ஆனந்திய காதலிக்கிறாரு அப்படின்றதுக்காக எந்த ஒரு தப்பும் செய்யாத ஆனந்திய பல வழிகள்ல பழி வாங்கிட்டு வராங்க பவித்ரா. மேலும் தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை நேர்த்தியா நடிச்சிட்டு வராங்க. எதிர்நீச்சல் அறிவுக்கரசி. கடந்த ஆண்டு எதிர்நீச்சல் தொடர் முடிவடைஞ்ச நிலையில இந்த தொடரோட ரெண்டாம் பாகம் எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்ற பெயர்ல துவங்கியிருக்காங்க. இதுல தற்பொழுது புதுசா அறிவுக்கரசி அப்படின்ற கதாபாத்திரத்துல என்ட்ரி கொடுத்திருக்காங்க காயத்ரி ராணி. எல்லாரையுமே மிரள வச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்பு ஜான்சி ராணி நடிப்பையே மிஞ்சிட்டது அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. பேரழகி சீரியல்ல கதாநாயகியா நடிக்க இவங்களுக்கு இந்த சீரியல்ல தரமான வில்லியா மாறி மிரட்டிட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. Kayal serial சிவசங்கரி. கயல் சீரியல்ல ஆரம்பத்துல இருந்தே வடிவு கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த சுமங்கலி தான் கொடூரமான வில்லியா பார்க்கப்பட்ட நிலையில இப்போ அவங்களையே பீட் செஞ்சுட்டாங்க ஹீரோ எழிலோட அம்மா சிவசங்கரி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர உமாரியாஸ். அதனால அவங்க இல்லத்தரசிகள் மத்தியில வாங்குற திட்டும் தான் இவங்களோட சிறப்பான நடிப்பு காட்சி. அன்னம் செண்பகவல்லி. சன் டிவியில சமீபத்துல துவங்கப்பட்ட அன்னம் சீரியல்ல அயலி வெப் தொடர் மூலமா பிரபலமான அபி நட்சத்ரா ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல அன்னத்தோட மாமா மனைவி செண்பகவல்லி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் ராஜலட்சுமி. இவங்க இந்த தொடர்ல கதாநாயகிய மனம் நோகும்படி பேசியே தன்னை ஒரு சிறந்த வில்லி நடிகை அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. மூன்று முடிச்சு serial பிரீத்தி. சன் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்ல ஒண்ணுதான் மூன்று முடிச்சு. டிஆர்பி ரேட்டிங்ல மாஸ் காட்டிட்டு வர இந்த தொடர்ல நந்தினியா நடிச்சிட்டு வர ஸ்வாதி கொண்டேவோட மாமியார் கதாபாத்திரத்துல சுந்தரவல்லி வேடத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் பிரீத்தி. மகன் மேல பாசத்தை பொழிஞ்சாலும் இவங்க மருமகள் நந்தினிக்கு கொடூர மாமியாராகவும் வில்லியாகவும் இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.